ஹிட்லர் என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா பங்களாக்களை வந்து எல்லா நாட்டிலையும் வந்து கட்டுறாரு. அந்த இடத்துல என்ன பண்றாருன்னா ஜெர்மானிய பெண்கள், இளம் பெண்கள் வந்து முன் வரணும். அவங்க குடும்ப பெண்களாவும் இருக்கலாம், இல்ல வந்து சிங்கிளாவும் இருக்கலாம். அவங்க வந்து பங்கு கொள்ளணும் இந்த இதுல. எது எதுக்காகன்னு பாத்தீங்கன்னா எங்க எஸ் எஸ் அதிகாரிகள் வந்து அந்த பங்களாக்கு வருவாங்க, நீங்களும் அவங்களும் சேர்ந்து ஒரு குழந்தைய வந்து ஜெர்மனிக்காக நீங்க பெற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஹிட்லர் வந்து அறிவிப்பு அறிவிக்கிறாரு. அந்த பங்களாக்களை பாத்தீங்கன்னா எல்லா வசதியும் இருக்கும். அந்த வசதிக்காக வந்தாங்களா இல்லைன்னா இந்த தேசப்பற்றுக்காக வந்தாங்களா தெரியல. நிறைய பெண்கள் வந்து ரெஜிஸ்டர் பண்ணிட்டு அந்த பங்களாக்கு வந்து வராங்க. வந்துட்டு குழந்தையும் வந்து பெத்துக்கிறாங்க. அப்படி பிறக்கப்படுற குழந்தைகள் வந்து பாத்தீங்கன்னா யா அம்மா யாரு அப்பா யாருன்னு சொல்ல மாட்டாங்க. அவங்க வந்து அப்பா யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா ஹிட்லர் தான் வந்து எங்க அப்பா அப்படின்ட்டு வந்து அவங்க வந்து சொல்லிடுவாங்க. இவங்க வந்து ஹிட்லர் குழந்தைகள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அழைக்கப்பட்டாங்க. இரண்டாம் உலக போர் முடிஞ்சதுக்கு அப்புறமா பாத்தீங்கன்னா இந்த குழந்தைகள் எல்லாமே வந்து ரொம்பவே துன்பத்துக்கு வந்து ஆளாகிறாங்க. இது வந்து
சர்வதேச ஊடகங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ இன்டர்வியூ எடுத்திருக்காங்க.
ஹிட்லருக்காக பிற- பிறக்கப்பட்ட குழந்தைகள் வந்து என்னென்ன துன்பத்தை வந்து ஃபேஸ் பண்ணாங்க. அவங்க எல்லாருக்கும் இப்போ வந்து ஒரு எழுபது எண்பது வயசு ஆயிடுச்சு. அந்த ஆயா தாத்தாலாம் வந்து அழுகுறாங்க, இந்த மாதிரி நாங்க வந்து ஹிட்லருக்காக பிறந்த குழந்தைகள், நாங்க போய் எங்க அம்மா அப்பா யார்.
இந்த முழு வீடியோ பார்க்க கீழே இருக்க லிங்கை வந்து கிளிக் பண்ணி பாருங்க.